ஆண் பெண் கள்ள தொடர்பில் கள்ளக்குறவில் இருக்கிறார்கள் என்பதற்கான அறிகுறிகள் என்ன? தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களில் ரகசியம் காத்தல். தொலைபேசிக்கு புதிய கடவுச்சொல் இடுவது. நீங்கள் அருகில் இருக்கும்போது தொலைபேசி அழைப்புகளை தவிர்ப்பது அல்லது மெதுவாக பேசுவது. அழைப்பு பட்டியலை, செய்திகளை உடனுக்குடன் அழிப்பது. தொலைபேசியை எப்போதும் தன்னுடன் வைத்திருப்பது, குளியலறைக்கு கூட எடுத்துச் செல்வது. சமூக ஊடகங்களில் அதிக நேரம் செலவிடுவது மற்றும் அதை மறைப்பது. நீங்கள் வெளியில் எங்கு சென்றாலும் உங்களை பற்றி தேட விசாரிக்க மாட்டார்கள். ஆரம்பத்தில் உங்களிடமிருந்த அக்கறை குறையும். உங்களுடன் பேசுவதை குறைப்பது, உணர்வுபூர்வமாக விலகி இருப்பது. காரணமின்றி கோபப்படுவது, எரிச்சல் அடைவது அல்லது உங்களை குறை கூறுவது. திடீரென அதிக அன்பாக நடந்து கொள்வது குற்ற உணர்ச்சியால் இருக்கலாம். குடும்ப நிகழ்வுகள், நண்பர்களுடன் பழகுவதில் ஆர்வம் குறைவது. திடீரென உடை, சிகை அலங்காரம், வாசனை திரவியங்கள் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துவது. புதிதாக உடற்பயிற்சி செய்ய தொடங்குவது அல்லது உடல் அழகில் அதிக அக்கறை காட்டுவது. வேலை அதிகம், மீட்டிங் என்று கூறி அடிக்கடி தாமதமாக வீடு திரும்புவது. உங்களிடம் அன்றாட நடவடிக்கைகள் பற்றி கேட்பதை நிறுத்துவது. தாம்பத்திய உறவில் ஆர்வம் குறைவது அல்லது முற்றிலுமாக தவிர்ப்பது. மாற்றாக குற்ற உணர்ச்சியால் திடீரென தாம்பத்தியத்தில் அதிக ஆர்வம் காட்டுவது. நிதி கண்காணிப்பு. திடீரென விவரிக்க முடியாத செலவுகள், கிரெடிட் கார்டு பில்களில் தெரியாத ஹோட்டல் அல்லது பரிசு பொருட்கள் வாங்கியதற்கான பதிவுகள் காட்டுவது. குற்ற உணர்ச்சியை மறைக்க உங்களுக்கு அதிகமாக பரிசுகள் வாங்கி கொடுப்பது. அவர்களின் இருப்பிடம் அல்லது செயல்பாடுகள் குறித்து கேள்வி கேட்டால் வழக்கத்திற்கு மாறாக அதிக கோபப்படுவார்கள் அல்லது தற்காப்புடன் பதிலளிப்பார்கள். முன்பு போல் கைகளை பிடிப்பது, அணைப்பது போன்ற நெருக்கமான செயல்கள் குறையும். பெண்களிடம் கள்ள உறவை கண்டறிய உங்களுடன் தன் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதை நிறுத்திவிடுவார்கள். ஏதோ யோசனையில் இருப்பது போல் இருப்பார்கள். தோழிகளுடன் வெளியே செல்கிறேன் என்று அடிக்கடி கூறுவது. அந்த நண்பர்கள் அவர்கள் உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். தங்களுக்கு அதிக தனிப்பட்ட இடம், பர்சனல் ஸ்பேஸ் மற்றும் நேரம் வேண்டும் என்று திடீரென கேட்பார்கள். உங்கள் பழக்க வழக்கங்கள், தோற்றம் மற்றும் குணத்தை முன்பு இல்லாத அளவுக்கு அதிகமாக விமர்சிக்க தொடங்குவார்கள். இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள், அறிகுறிகள் ஆண் பெண் இருவருக்கும் பொருந்தும்.